Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ எங்கே கிளம்பி ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடி 18 ஆற்றுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி ரெடியாக இருக்கிறோம். ஸோ வாங்க ஆற்றுக்கு போகலாம். ஸோ ஆற்றுக்கு வந்தாச்சு. ஆற்றுக்கு வந்தோடனே பசி எடுத்துச்சு வந்து. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டம் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட உக்காந்துட்டோம். அப்போ தான் மக்கள் எல்லாம் ஒன் பை ஒன்று ஒன் பை ஒன்னெல்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்களாம் வந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ சீக்கிரமாகவே போயிட்டு அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மதிய சாப்பாடு சாப்பிடவே இல்லை. ஸோ வாங்கப்பா சாப்பிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்கிட்ட சொன்னோம் அப்படின்னா, இல்லைம்மா வேண்டாம்மா, நம்ம வந்துட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம், சரி வாங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஒட்டுக்க கிளம்பியாச்சு. ஸோ அங்கே போன உடனே எனக்கு என்னென்னா வயிறில் சத்தம் போடுது, என்னப்பா பசி எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பானிபூரி தான் இருந்தது. நான் புட்டுலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போனோம். பட் ஆனால் புட்டுலாம் இல்லை. ஸோ அப்புறம் இருக்கிறத வச்சு கிடைக்கிறத வச்சு நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நாலாக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நாலாக வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. ஸோ ஆளுக்கு ஒவ்வொருத்தர் வந்து சாப்பிட்டோம். இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டீ ஒன்று நான் வந்துட்டு குடித்தேன். ஸோ பசங்க வந்து இது ஒன்றுமே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ரொம்ப நேரம் பசங்க வந்து பட்டம் விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நானுமே ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஆற்றுக்கே போகிறேன் வந்து. எதனா சும்மா போயிட்டு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போவோம். இப்போல்லாம் வந்துட்டு போகிறதும் கிடையாது. ஸோ போன வருஷம் போகவும் இல்லை, ஆடி 18க்கு ஆடி 18க்கு வந்து போகவே இல்லை. சரி இந்த வருஷம் போவோமே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். இங்கே லோக்கலில் வந்துட்டு ஒரு ஆற்றுக்கு போனோம். ஸோ எங்கள் ஊரில் இருக்கிறது அதுக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். ஸோ அங்கே வந்துட்டு பட்டம் நல்லாவே பறந்துச்சு. சரி ஓகே அதேமாரி அங்கேயும் நல்லா பட்டம் பறக்குமே அப்படின்னு சொல்லி தான் சரி நம்ம இங்கே வந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கிளம்பி போனோம். இங்கே வந்து மக்கள் எல்லாமே வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. ஸோ ரொம்ப க்ரௌடாக இருக்காது, ஓரளவு மீடியம் ஆவரேஜ் க்ரௌடாக தான் வந்து இருக்கும், ஹெவியாலாம் இருக்காது. ஆனால் இங்கே போகும்போது நானும் இன்னும் ஒரு 2-3 மெம்பர்ஸ் வந்துட்டு ஒரு பசங்க வந்துட்டு ஒரு 3 பேர் சின்ன சின்ன பசங்களாம் வந்து வந்தாங்க. அவங்ககிட்ட வந்து கேட்டேன், எப்பா எப்படி இப்போ பட்டம் செஞ்சீங்க, எப்படி இவ்வளோ ஹைட்டாக பறக்குது? ஏன்னா நாங்கள் கொண்டு போகும்போது பெருசாக கொண்டு போயிட்டோம். என்னுடைய பசங்க வந்துட்டு பெருசாக செஞ்சாங்க. பெருசாக செஞ்சதால் மேலே ஹைட்டு வந்துட்டு ஏறல, அப்படியே கீழவே இறங்கிட்டே வந்தது. அப்போ தான் கேட்டேன் பசங்கள்கிட்ட. ஆனால் அவங்க பட்டம் நல்லா ஹைட்டாக நல்லா உயர உயர பறந்தது, எப்படிப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த கலர் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, கலர் பேப்பரை வச்சு தான் செஞ்சுருக்காங்க. ஸோ அப்புறம் என்ன நூல் கண்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நம்ம மிஷின் நூல்கண்டு தான். ட்ரெஸ்ஸுக்கு நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணுவோம்ல, ஸோ அந்த நூல்கண்டு தான் வந்து யூஸ் பண்ணாங்க. ரொம்ப பெருசாலாம் வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் அப்படிங்கிறது ஒரு கிடையாது. சும்மா சிம்பிளாகவே வந்துட்டு ஒரு 2-3 ருபீஸ் வந்துட்டு கலர் பேப்பர் இருக்கும். இது வந்துட்டு ஒரு நூல்கண்டோட ரேட்டு வந்துட்டு 5 ருபீஸ் வந்துட்டு. ஸோ அவ்வளோதான் வந்து 5 ரூபா வந்து ரேட்டு. அதை வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணோம், பூ கட்டுற நூலை வச்சு செஞ்சோம். அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் ஒரு நூல்கண்டு, அது ஒரு நூல்கண்டு பெருசாக இருந்தது. அந்த நூல்கண்டை வந்து வச்சு ட்ரை பண்ணோம். ஒன்றுமே மேலே ஏறவே இல்லை. ஆனால் காற்று மடிக்கலை வந்து, செகண்ட்ரி காற்று மடிக்கலை. என்னடா அது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. இன்னும் மேலே பறக்கவே இல்லையே எடுத்துகிட்டு வந்து, அது ரொம்ப பெருசாக வந்து பசங்க பெருசாக இருந்ததால் என்னமோ அது வந்து ஹைட்டாக மேலே ஏறவே இல்லை. ஸோ கீழவே இறங்கி இறங்கி தான் வந்துச்சு. நாங்களும் ட்ரை பண்ணோம். ஆனால் ஸ்கூட்டியில் ஓட்டிகிட்டு எடுக்கும்போது நல்லா பறக்குது. மேலே தனிப்பட்ட முறையில் ஏற்றும்போது மேலே ஏறவே இல்லை வந்து. சரி ஓகேப்பா, இது வேண்டாம், இதை நீங்கள் விட்டுட்டு அடுத்து சின்னதாக வந்துட்டு ஒரு ஆவரேஜ் மீடியம் சைஸில் வந்து ஒன்று செய்யுங்க, அதுனா நல்லா ஹைட்டாக மேலே வந்து ஏறும், நல்லாயிருக்கும், நல்லா பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னான். சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் கலர் பேப்பர் வந்துட்டு கேட்டு பார்த்தோம் உங்கள் லோக்கலில். ஒன்றுமே இல்லை இல்லை அப்படின்ட்டாங்க வந்து. 2-3 கடை இருந்தது. ஸோ கேட்கும்போது இல்லைப்பா இல்லைப்பா அப்படின்னாங்க. அப்புறம் திட்டக்குடி போனோம். திட்டக்குடி போயிட்டு ரிட்டர்ன் வரத்துக்கு டைம் ஆகிடும், அப்புறம் அங்கே கிளம்ப முடியாது அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகேப்பா, இப்போ இருக்கிற நியூஸ் பேப்பரை வச்சு நீங்கள் வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு செய்ய சொன்னேன். சூப்பராக வந்து செஞ்சுருந்தாங்க. சூப்பராக செஞ்சாச்சு. அதை எடுத்துக்கிட்டு ஆற்றுக்கும் கிளம்பி போயாச்சு. ஆனால் அங்கே போயிட்டு பெரிய பையன் செஞ்சது பட்டம் வந்து ரொம்ப ஹைட்டாக நல்லா பறந்துச்சு. சின்னவரது பறக்கலை. சின்னவர் அப்படியே டல்லாகவே இருந்தார். பறக்கவே இல்லையே பறக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பெரியவர் என்ன பண்ணார், தம்பிங்க வா இதை பிடி, நான் உன்னோடதை ஏற்றி தரேன் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணார், கொடுத்துட்டாரு, தம்பிக்கிட்ட கொடுத்துட்டாரு, சின்ன பையன்கிட்ட கொடுத்துட்டாரு. இவர் பிடிக்கிறேன்னு சொல்லி மேலே ஹைட்டாக நல்லா பறந்துட்டு இருந்தது பட்டம் வந்து அப்படியே கீழே வந்துடுச்சு. என்னப்பா வந்துட்டு இப்படி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே அவருக்கு வந்து மூஞ்சி சோர்ந்துருச்சு வந்து, என்ன அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே ரைட்டு, சரி விடு, வந்தால் வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த நூல்கண்டு சுற்றுறது தான் ரொம்ப கஷ்டம். மேலே ஏறும்போது கட கட கடன்னு மேலே சர சரன்னு ஏறுது. கீழே இறங்கும்போது நூல்கண்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு மாட்டிட்டு சிக்கிட்டு பாதி நூல்கண்டுலாம் அப்படியே பிச்சு போட்டுட்டு தான் வர வேண்டியதாக இருந்தது. ஸோ ரொம்ப கஷ்டமாகுது வந்து கீழே விழும்போது, அதை நூல்கண்டு வந்து சுற்றி எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது வந்து. சரி அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது அப்புறம் கையிலே வச்சுக்க சொன்னாங்க பசங்கம்மா, கையிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் அவரும் பெரியவரும் என்னோடய பெரிய சன்னும் சொன்னார், கையிலே வச்சுக்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதில் அப்புறமேட்டு கையில் வச்சுக்கிட்டாரு. கையில் வச்சுமே கொஞ்சம் லைட்டாக ரொம்ப ஹெவியாக பறக்காமல் லைட்டாக விட்டு தான் பறக்க விட்டோம். ஸோ நல்லா இருந்தது. நானுமே வந்து நல்லா பறக்க விட்டேன். ஸோ சூப்பராக இருந்தது. அகைன் வந்துட்டு பசங்க பட்டம் விட போயிட்டாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். சரி என்ன எல்லாம் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வராங்களா போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் மேலே வந்து எல்லாம் பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் வந்துட்டு பார்த்தோம். ஒவ்வொரு பட்டம் வந்து ஏறிச்சு, ஒவ்வொரு பட்டம் அதிகமாக வந்துட்டு ஏறலை. இதில் ஒரு பட்டம் என்னன்னாக்கா அறுந்துருச்சு. எப்படி இருந்ததுன்னா, என்னுடைய பையனுடைய பட்டமும் அந்த பையனோட பட்டமும் ரெண்டும் கனெக்ட் ஆகிடுச்சு வந்துட்டு. கனெக்ட் ஆகிட்டு கிராஸ் ஆனதால் பிடிச்சி இவங்க இங்கே பிடிச்சி இழுக்க, அவங்க அங்கே பிடிச்சி இழுக்க பட்டம் வந்து அறுந்துருச்சு. அந்த பையனுக்கு வந்து அந்த கீழே அடியில் ஒரு சின்னதாக ஒரு பேப்பர் தொங்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த பேப்பர் மட்டும் தான் இருந்தால் அந்த பட்டம் வந்து அறுந்துடுச்சு. என்னோடய பையனோடது வந்து போய் லாங்கில் போய் விழுந்துச்சு. வேணாம் விட்டுருப்பா, அங்கே வேறு ஒன்று பார்த்துக்கலாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அவங்க என்ன சொன்னாங்க, இல்லாமல் போய் எடுத்துகிட்டு வரமான்னு சொல்லிட்டு போய் தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி இது இப்போ ஒரு பக்கத்து இருக்கட்டும், நம்ம போய் இன்னும் 2 பட்டம் வாங்கிட்டு வர சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு 2 பட்டம் வாங்கிட்டு வர சொன்னால், அதை வந்து பெருசாக வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வாங்கிட்டு வந்து நோ யூசேஜ் வந்து யூஸே வந்துட்டு பண்ணவே இல்லை. அதை அப்படியே வந்து விட்டுட்டோம். விட்டுட்டு சரி இருக்கிறத வச்சு நம்ம வந்துட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு வந்து விட சொல்லிகிட்டு இருந்தேன். நாங்கள் உட்காந்துருந்தோம். பசங்க சரி இங்கே தான் காற்றடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசங்க இங்கே வந்துட்டாங்க. ஸோ நம்ம அங்கே மட்டும் தனியாக உட்காந்துருக்குறோமே, சரி வா பசங்களுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து இது தான் இருந்தது. ஸோ இருந்தது தான் அப்புறம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்டேன். சரி பசங்களை விட்டுட்டு சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருந்ததுனால சரி வா பசங்கள்கிட்ட போவோம்னு சொல்லிட்டு அப்புறம் அவரை கூட்டிகிட்டு வந்துட்டு பசங்கள்கிட்ட வந்தோம். இதுதான் கொஞ்சம் லாஸ்ட் ஸ்டேஜ்ஜுன்னு சொல்லலாம். வந்து அங்கே ஃப்ரெண்டில் கொஞ்சம் இருந்தாங்க. இது வந்து லாஸ்ட்டு எஜ்லேயுமே வந்துட்டு அங்கங்கே அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் கூடி எல்லாம் உட்காந்து அவங்க ஸ்நாக்ஸு என்னென்ன கதை அடிக்கணுமோ பேசணுமோ எல்லாம் வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நானுமே வந்து பசங்களுக்கு ஊட்டிக்கிட்டு இருந்தேன். சின்னவர் பாருங்கள் வந்து அந்த நூல்கண்டோட இதை சுற்றிட்டு இருக்கிறாரு. பெரியவர் கையில் வச்சுருக்கிறாரு. ஸோ கையிலே சுற்றிக்கிட்டாங்க வந்து கையில் சுற்றிக்கிட்டு தான் வந்து மேலே வந்து பட்டம் விட்டாங்க. சரி போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா இருந்ததுங்க. ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சூப்பராக இருந்தது. பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் கிடச்சிது. மக்களை வந்துட்டு 4 பேரை கண்ணால் பார்த்தது அது நல்லா இருந்தது. ஸோ என்ன தான் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலுமே வெளியில் போனால் தான் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் இல்லாமல் அந்த டைமில் சந்தோஷத்தை மட்டும் நம்ம வந்துட்டு அனுபவிக்கிறோம் வந்து. ஸோ 4 மக்களை வந்து கண்ணால் பார்த்தோன்னாவே நம்மளுக்கு வந்து மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும் வந்து. எனக்கு அப்படி தான் வந்து. உங்களுக்கும் எப்படி என்னென்னு தெரியல. மேபி எல்லாத்துக்குமே வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியில் போயிட்டு ஒரு 4 பேரை பார்க்கும்போது மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வந்து எனக்கு அப்படி தான் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால எனக்கு ஒரு மாதிரி போரிங்காக இருந்தது. அங்கே போகிறோம் அப்படின்றதால கொஞ்சம் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து விட்டு பார்த்தேன். சரி இதை பிடிங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் விட்டு பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நான் வந்து விட்டு பார்த்தேன். எனக்கு இதில் என்னென்னாக்கா பாருங்கள், நூல் வந்து சிக்கிக்கிச்சு. நூல் வந்து பட்டம் கீழே இறங்குனதுனால நூல் வந்து சிக்கிக்கிச்சு. இந்த சிக்கல் எப்படி எடுக்க முடியும்னு தெரியல. ஆனால் வந்து பட்டம் நல்லா மேலே ஏறுது. பட் ஆனால் இதனால மேலே ஏற முடியல இந்த சிக்கல்னால். என்னப்பா அது இப்போ தான் நல்லா நல்லா ஹைட்டு நல்லா ஏறுது, இப்போ என்ன இது வர சிக்கல் விட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ எனக்குமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு சூப்பராக இருந்தது. அப்புறம் கீழே இறங்கிடுச்சு. அதுக்கு மேலே நூல் கண்டு வந்து விட முடியல. ஸோ அதனால் கீழே இறங்கிடுச்சு. இதில் ஒருத்தன் வந்து அந்த நூல் கண்டை இழுத்துட்டு ஓடி போய் அது நூல் கண்டை அப்படியே பிச்சுக்கிட்டு அப்படிலாம் விழுந்தது. ஸோ அதெல்லாம் கவர் பண்ணல, அதெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஷூட் பண்ணவே இல்லை அது வந்து. ஸோ எனிவே ஆனால் வந்து சூப்பராக இருந்தது. இது வந்து லைஃப்பில் வந்துட்டு மறக்க முடியாத ஒரு மெமரபிள் மூமெண்ட்டாக ஒரு இன்சிடெண்ட்டாக வந்துட்டு இருக்கும் பாருங்கள். ஹைட்டு பர் இயரில் பார்த்தீங்களா, அப்போ பாருங்க இப்படி தான் பறக்குது வந்துட்டு பட்டம். இதுதான் வந்து என்னுடைய சன் செஞ்ச பட்டம். ஸோ ஏறவே இல்லை. சரி போதும், அவ்வளோதான் போதும்பா, இனிமேட்டு நீங்களே வந்துட்டு விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் ஏன் மறுபடியும் வந்துட்டு நான் வந்து உக்காந்துட்டேன் கீழே. சரி நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டுட்டு வாங்க, நான் உட்காந்துருக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இனிமே வந்து நம்ம வந்து எல்லாம் என்ன பட்டம் விட்றாங்க அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், அந்த 2 பட்டம் தான் நான் வாங்கி வச்சேன். அந்த 2 பட்டமுமே ஏறவே இல்லை. இது வந்து அங்கே போய் வாங்கின பட்டம் இது. இதுவும் ரொம்ப பட்டம் பெருசாக இருந்ததுனால இது வந்து மேலே ஏறவே இல்லை, அப்படியே தான் வந்து இருந்தது. இது வேஸ்ட்டு தான் வாங்கினது. ஒரு ஒரு பட்டம் ஒன்றும் 20 ருபீஸு, 40 ருபீஸ் வேஸ்ட்டு. எதனாலும் வாங்கி ஸ்நாக்ஸ் எதனா சாப்பிட்டு இருந்துருக்கலாம், வேஸ்ட்டாக போச்சு. எனக்கு ஏன்ப்பா இதை வேறு வாங்கினீங்க, சரி வாங்காமல் இருந்துருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். சரி ஓகே விடுமா, சரி நம்ம நெக்ஸ்ட்டு இயர்ஸ் வந்து பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ கடைசியாக வந்து ஃபைனலி அப்புறம் பிக்கெலாம் வந்துட்டு எடுத்துக்கிட்டோம். ஸோ அதான் பெரியவர் சின்னவர் அப்புறம் சேர்ந்து வந்து நாங்கள் வந்துட்டு 3 பேருன்ற மாதிரி வந்து ஃபோட்டோ எடுத்தோம். அவங்க வந்து ஃபோட்டோவுக்கு வந்துட்டு வந்தாங்க. பட் ஆனால் இதில் வந்துட்டு நீங்கள் வந்து போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லியாச்சு. ஃபோட்டோலாம் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஃபைனலி கிளம்பி வீட்டுக்கு வரத்துக்கு வந்தாச்சு. நாங்கள் பச்சை குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்தோம். பசங்களோட பேரை வந்துட்டு நேம் பச்சை குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனால் ஒரு லெட்டருக்கு வந்துட்டு 100 ருபீஸ் சொன்னாங்க. ஸோ 15 லெட்டர்ஸ் வந்துச்சு. 15 லெட்டர்ஸ் 1500 வந்துட்டு ரேட்டு. நானும் 100 ருபீஸ்ன்னு சொன்னோடனே சரி கம்மியாக தான் இருக்கும், ஒரு ஒரு லெட்டருக்கு வந்துட்டு 100 ருபீஸு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாரு. நான் டோட்டலாகவே 100 தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி, ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தேன். அப்புறம் தான் சொல்கிறாரு, ஸ்ட்ரோக் லெட்டர் போட்டாக்கா 100 ருபீஸ், நார்மல் லெட்டர் போட்டால் வந்து 50 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, இதுக்கு வந்து அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வரல, கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு போனேன், அதுவே கொஞ்சம் அங்கே செலவாகிக்குது. சரி ஓகே ரைட்டு, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே அப்புறம் வந்துட்டேன். ஏற்கனவே அம்மாவோட இதுவும் அப்பாவோட இதுவும் ஹார்டின் போட்ட மாதிரி ஒரு பச்சை குத்திருக்கிறேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அகைன் வந்து பசங்களோட இது நேம் மட்டும் பச்சை குத்திக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டில் இருந்தேன். அப்புறம் இப்போ ஹெவியாக ரேட் இருந்ததுனால சரி ஓகே ரைட்டு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்துட்டு வந்துட்டேன். ஸோ ஆனால் நல்லா இருந்தது. அந்த போனது, அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணது, சாப்பிட்டது, பசங்களை வந்துட்டு விளையாண்டது, ரொம்பவே என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது. இந்த மூமெண்ட் வந்துட்டு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ எப்பயுமே ஃபேமிலி மெம்பர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ அது போல் எனக்குமே இருந்தது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுதான் பாலம். பாலத்துக்கு மேலே என்ன வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். பாலத்துக்கு கீழே தான் பட்டம் விடுறது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாலத்துக்கு மேலே இருந்து வேடிக்கை பார்க்குறவங்களும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ நம்ம கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பை. சுற்றிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.